ஒரு மனிதன் எப்போ பலகீனமாகிறான்னா, நிரந்தரமாக தன்னோடு இருக்கக்கூடிய உறவுன்னு நினைக்கக்கூடிய எல்லோரும் அவனை விட்டு பிரிந்து போய்கொண்டே இருக்கும் போதுதான். தந்தை, தாய், மனைவி, குழந்தை, சகோதரன், நண்பன், காதலி என எல்லாரும் ஒரு நாள் நிரந்தரமாகவோ தற்காலிகமாகவோ ஒன்று அவங்கள விட்டு நம்ம பிரிவோம், அல்லது அவங்கள அவங்க நம்மளை விட்டு பிரிவாங்க. இந்த ரெண்டு பிரிவும் ஏற்பட்டு ஒரு நாள் யாரும் இல்லாத வெறுமையின் வாழ்வு எல்லோருக்கும் வரும். அது இளமையிலேயோ முதுமையிலேயோ. ஏன் இறைவன் இதை கொண்டு சோதிக்கிறான் என்றால், ஒரு நிலையான விஷயத்தை நிலைப்படுத்த உள்ளத்திற்கு அவன் நாடுகிறான். இறைவனை தவிர எல்லாம் அழிந்துவிடும், பிரிந்துவிடும். இந்த வசனத்தை எப்போ இது போன்ற கவலை ஏற்படுகிறதோ அப்போது ஓதிக்கொண்டே இருங்கள். குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றேன். நம்முடைய மனதுடைய இந்த கவலை சக மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய அறியாமை. இந்த கவலையை விட்டுட்டாலே நம்ம வாழ்க்கை நிம்மதியாயிரும். நம்முடைய கண்ணீர் துளியை சக மனிதன் புரிந்து கொள்ளலாம், நம்முடைய வார்த்தையுடைய அந்த வலியை பிற மனிதன் புரிந்து கொள்ளலாம். ஆனால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த கவலையை பிற மனிதன் பிற மனிதனிடத்தில் வெளிப்படுத்தி ஒருபோதும் அவனை புரிய வைக்க முடியாது. யாரிடத்தில் வெளிப்படுத்தினால் புரியும்? யார் இந்த இதயத்தை படைத்தானோ அவன் ஒருவன் தான் இந்த இதயம் சுமக்கக்கூடிய வலியை, கவலையை உணர முடியும். நபி யாக்கூப் அதனால்தான் அந்த கவலையை பற்றி மனிதர்கள் அவரிடத்திலே வந்து பேசும்போது, அவர் உள்ளத்தில் சுமக்கக்கூடிய வேதனையை பற்றி பேசும்போது அவர் அவர் யாரிடத்திலும் அதை வெளிப்படுத்தவில்லை. அவர் சொன்னார் ஒரே வார்த்தை, قال إنما أشكو بثي وحزني إلى الله.